2025ஆம் வருடம் வைகாசி மாதம் புதுவீட்டிற்கு கான்கிரீட் தளம் அமைக்க நட்சத்திரம் வாரியாக நல்ல நாள் பார்ப்போம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 25ஆம் தேதி, ஜூன் மாதம் 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை, வளர்ப்பிறை திரையோதசி திதி, சுவாதி நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை 9 to 10 மணிக்குள் சந்திரஹோரை கடகலக்னத்தில் கான்கிரீட் தளம் அமைத்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் மகம் மூலம், உத்திரம் உத்திராடம், மிருகசிரிஷம் அவிட்டம், புனர்பூசம் விசாகம், பூசம் அனுஷம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கான்கிரீட் தளம் அமைத்துக் கொள்ளலாம். சுபம்.
திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க, நல்ல நாள் குறிக்க, புரோகிதம் செய்ய அணுகலாம். கட்டணம் உண்டு.